வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது மேஷ ராசி பலன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் பழைய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேற்படிப்பிற்கு சேர விரும்பும் மாணவர்கள் வெளிநாட்டில் உயர்கல்வியை தொடர வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் தாயாருக்கு அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே துரித உணவை தவிர்ப்பது நல்லது. அன்பின் மென்மையான உணர்வு சில இதயங்களில் மலரலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். இவை குறுகிய காலத்திற்கு மட்டுமே இருந்தாலும் உங்கள் வெளிப்பாட்டில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ள அனைத்து நிதி சார்ந்த பிரச்சனைகளும் இந்த மாதம் தீர்க்கப்படும். தொழிலதிபர்கள் அல்லது சுய தொழில் செய்பவர்கள் இந்த மாதம் வேலை செய்பவர்களை விட சிறந்த பணவரவை கொண்டிருக்கலாம். உயர்கல்வி, நீதி, மருத்துவம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்யும் தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கும் கணிசமான வருமானம் ஈட்டுவார்கள் என்று நம்பலாம். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுடன் வேலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் மேலதிகாரிகளுடன் நல்ல உறவை வளர்த்து கொள்வார்கள். உயர் அதிகாரிகள் பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைக்கலாம். அதை நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வீர்கள். இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் முக்கியமான வணிகம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் நன்மை தீமைகளை கவனமாக ஆராய்ந்து செய்வது நல்லது. உங்கள் தந்தையால் தொடங்கப்பட்ட தொழிலை விரிவுபடுத்தவும் மற்றும் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறவும் வாய்ப்பு அதிகம். தனியார் வேலையில் ஈடுபடும் மேஷ ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் சில அரசு ஊழியர்கள் வெளிமாநிலங்களில் இருந்து பணிபுரிய வேண்டிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். சமீப காலமாக மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்கள் அதிக பணிச்சுமையை தாங்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் மாசு காரணமாக ஆஸ்மா போன்ற உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கூடுதலாக நீங்கள் அஜீரணத்தால் பாதிக்கப்படலாம். எனவே துரித உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. தியானம் மற்றும் உடல் பயிற்சிகள் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும் வாய்ப்பு உள்ளது. படிப்பில் அர்ப்பணிப்பு மற்றும் பாடங்களில் முழு கவனம் செலுத்துவது அவர்களின் கல்வி முயற்சிகளில் வெற்றி பெற உதவும். கலை மற்றும் அறிவியல் மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களுடன் வெற்றி பெறலாம். ஆராய்ச்சி மாணவர்கள் வெளிநாட்டில் தங்கள் ஆராய்ச்சி பணியை தொடர வாய்ப்புகள் உள்ளது.
இந்த மாதத்தின் சுப தேதிகள் என்று மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பதிமூன்று, பதினைந்து, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது.
நேயர்களே, இதுவரை நீங்கள் மேஷ ராசியின் நவம்பர் மாத பலனை கேட்டீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு பகிர்வில் ரிஷப ராசியின் நவம்பர் மாத பலனை பற்றி கேட்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.